ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமக. ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரச்சோதயாத்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
அம்மா வாங்கம்மா.
நமஸ்காரம் சாமி.
இன்றைக்கும் பேங்க் வசூலுக்கு தான் வந்தேன்லம்மா.
ஆமாம் சாமி,
ராமர் உங்களுக்கு இன்றைக்கி நிறைய வசூல் கொடுப்பாருமா, நல்லதே நடக்குமா.
ரொம்ப சந்தோஷம் சாமி.
Hare Rama Hare Rama Rama
பேங்க்லேருந்து வந்திருக்காமா?
வாங்கக்கா.
தொழிலெல்லாம் நல்லா போகுதுங்களா? ஓகேம்மா, அடுத்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரம் கட்ட பாருங்க.
சரிக்கா.
அர்ச்சனா, அர்ச்சனா.
இந்த வந்துட்டேங்க.
அம்மா, நான் பேங்க்லேருந்து வந்திருக்கேன். இந்த வாட்டி லேட் ஆகிடுச்சு, அடுத்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரம் கட்ட பாருங்க.
வாங்கம்மா.
சார் சார் இப்படி லோன் கட்டாமல் இருக்கீங்க சார்.
சரி,
சார் கொஞ்சம் சீக்கிரம் லோன் கட்ட பாருங்க சார்.
ஏம்மா சும்மா சும்மா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அடுத்த வாரம் தர்றேம்மா. தரமாட்டோம்மா, தருவோம்மா, தர்றேன் தர்றேன்.
அட ராமா, கடைசி போயிடுச்சு போயிடுத்தோன்னுமோ தெரியலையே, நீ தான்ப்பா எனக்கு உதவி பண்ணணும்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
சாமி சாமி, கடைசி பச்சு போயிடுச்சிங்களா சாமி?
ஆமாம்மா, இப்போ தான் லாஸ்ட் பஸ் போச்சுமா.
நான் எப்படி ஊருக்கு போகிறதுன்னு தெரியலைங்களே சாமி.
பயப்படாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, யாரையாவது வர சொல்கிறேம்மா. அது வரையும் ராமநாமா சொல்லிட்டு இருங்கம்மா.
சரிங்க சாமி, சரிங்க சாமி. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஏய் பங்காளி, இந்த பேங்க்கார பொம்பளை ரூபா நிறையா வச்சிருப்பாடா. இந்த வசப்புள்ள ரூபா இன்னைக்கு போய் ஆட்டையை போட்டுருவோம்டா.
யாரா நீங்க? ஏய் யாரா நீங்க?
ஆ தீ விட்டுருக்காமா? தீ விட்டுருக்கா?
விட்றா, ஏய் விட்றா, ஏய் விட்றா,
அப்போ பேக் கொடு. ஏ கொடு கொடுமா
ஏய்
விட்றா, ஏய் விட்றா,
பேக்க. ஏமா
ஏய், யாரா
ஏய் நின்றா.
கொடு
ஏய் ஏட்டையா வேகமா போங்க, நிப்பாட்டுங்க. ஏய் புறா புறா
நாங்களா நாங்களா நாங்களா.
ஓடுற கொடியார. என்னம்மா பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க சார்.
சாமி சொன்ன அம்மா நீங்கள் தானே? சாமி சொல்ல போய் தான் நாங்கள் வந்தோம்.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஏட்டையா வாங்க.
எல்லாம் ராமன் செயல். நம்ம கையில் என்ன இருக்கு?
சாமி சாமி நேற்று ஆளை அனுப்பிவிட்டது எனக்கு நல்லதா போச்சு. பெரிய ஆபத்துலேருந்து என்னை காப்பாற்றிட்டீங்க சாமி.
நான் அனுப்பலையேம்மா.
நீங்கள் தான் அனுப்புறதா சொன்னாங்க சாமி. பெரிய ஆபத்துலேருந்து என்னை காப்பாற்றிட்டீங்க சாமி.
அப்படியா? ராமா.
கவுண்டல்ய நதி கரையில் சீதாராமரின் சந்நிதியில் நாம் ஒன்று கூடிடுவோம், நன்மையெல்லாம் பெறுவோம். சீதாராம நமோ ஜெய ஜெய ராஜா ராம நமோ, ராஜா ராம நமோ ஜெய ஜெய சீதாராம நமோ. அண்ணலும் தேவியும் அமர்ந்திருக்க, அருகினில் இளையவர் நின்றிருக்க, திருவடி தாங்கிடும் அனுமனுக்கு தரிசனம் தந்தருள் புரிந்திருக்கும். கவுண்டல்ய நதி கரையில் சீதாராமரின் சந்நிதியில் நாம் ஒன்று கூடிடுவோம், நன்மையெல்லாம் பெறுவோம்.